ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி தக்காளி இல்லாமல் ஒரு சூப்பரான குழம்பு ரெசிபி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு முதல்ல ஒரு கடாய் வச்சு கடாயில் எண்ணெய் போட்டு சூடானதும் கடுகு வெந்தயம் போட்டு நல்லா பொரியட்டும். வெந்தயம் கோல்டன் ப்ரௌன் ஆனதுக்கப்புறமா நான் ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் அது கூட கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இந்த வெங்காயம் வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகணும் அப்படிலாம் இல்லை, லைட்டாக கிளாஸி லுக் வந்தாலே போதும். கண்ணாடி பதம் வந்ததுமே நம்ம என்ன பண்ணலான்னா, நான் ஒரு எலுமிச்சை பழ சைஸ் புளியை வந்து கரைச்சி வச்சுருக்கேன். அந்த புளி தண்ணியும் ஊற்றி தேவையான உப்பு போட்டுக்கலாம். இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். இப்போ தண்ணியாக இருக்குது. இப்போ புளி தண்ணி நல்லா கொதிக்கும் போது கொஞ்சம் சுண்ட ஆரம்பிச்சிடும். ஓகேங்களா? இந்த மாதிரி சுண்டினதுக்கப்புறமா நமக்கு தேவையான குழம்பு மிளகாத்தூள் இந்த மாதிரி சுண்டட்டும். ஒரு 5 to 10 minutes கூட ஆகாது, இந்த மாதிரி ஆகிடும். நான் இப்போ ஒரு ஸ்பூன்லேருந்து 1.5 ஸ்பூன் வந்து குழம்பு மிளகாத்தூள் போட்டிருக்கேன். ஓகேவா? இது நல்லா கலக்கி விட்டுடலாம். இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். நம்ம ஹை ஃப்ளேம்லேயே வச்சாலே ஏன்னா நல்லா கொதிக்கும் இது. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம விட்ட எண்ணெய் கொஞ்சம் தான், ஆனால் இது மேலே நிறைய எண்ணெய் வந்து நிற்கும். பார்த்தாலே உங்களுக்கே தெரியும். நம்ம ஸ்டவ் வந்து லோ ஃப்ளேம் வைக்க வேண்டாம், அதே மீடியம் ஃப்ளேம்லேயே வந்து நல்லா கொதிக்கட்டும். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வரதை பார்க்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான குழம்பு ரெடி. இது வந்து சாதத்தோட அப்பளம் வச்சு சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ப்ளீஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.